இப்ப என் நமக்கு இப்ப நமக்கு இப்ப என்னென்ன பிரச்சனை எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறதும் தெரியாத ஒரு குழப்பத்தில் அண்ணன் இருக்கேன் இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான் வந்து கிறிஸ்தவ கைக்குலி இஸ்லாமிய கைக்குலி ரெண்டு பேரும் ஜல்லிக்காசு கொடுக்கல ஒத்த வாட்டு கூட போடாத வாட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில் திருவோட கொடுத்தான் நான் தெருவோடு விளங்குதா அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தான் இந்த இயக்கம் அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரிது நினைக்கிறேன் அப்ப அவன் என்ன பண்ணா திமுகவை எதிர்க்கும் போது பிஜேபி கை கூலி பி டி கூலி வாங்கி வாங்கி இந்த கை கலந்திருக்கிறார் இவன் கூலி இவனும் இப்போ இப்ப வந்து விஜய் அவர்களை எதிர்க்கலை எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சான் சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிற எங்களை எதிர்க்கிறீ அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒன்று நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறானோ அவன் என் எதிரி எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் விளங்கா நீ வேலு நாச்சியார மரவர் மரவரெல்லாம் தென் மாவட்டத்தில் முக்களை ஓட்டு போடுவான்னு சொல்லி சொல்லி அவன்கிட்ட கேளு என்னங்க இந்த பேச்சு அவன் அம்பேத்கரை போட்டா தாழ்த்த போட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுவான்னு நினைக்கிறேன் அவனுக்கு அப்ப எங்க இருக்கான் பாட்டேன் அயோத்திதாசனும் ரத்தமலையும் எம்சி ராஜாவும் அவன் ரத்தத்துல நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டை போட போறேன்டா ஒரு கோட்டை அதுக்கு மேல ஓவர் கோட்டு நாங்க அந்த அம்பேத்கர் இருந்து கோட்டை வாங்கல கோட்பாட்டை வாங்கிட்டோம் இங்க கோட்டை யாருதே என் தாத்தா ரத்தமலையோடது ஒரு கோட்டு அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம்சி ராஜாவோட கோட்டு புரியுதா அதில் இதை நல்லா கவனிச்சுக்கணும் இவன் எப்படி கற்பிப்பான்னா இப்போ அவர்கிட்ட கேள்வி கட்டின்னு வச்சுக்க என்ன அப்படி தப்பாக சொல்கிறீங்களே இது எப்படி இப்படி சொல்லிட்டீல இப்படி பேசிட்டீங்கள அப்படின்னு ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிறீங்க மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறப்ப சமூக நீதி இங்கே உண்டா மதச்சார்பகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி விளங்கிச்சு இங்கே மதம் எங்க இருந்து வருது மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறித்தம இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா இந்து நாங்கள் நாடார் தேவர் கோணார் செட்டியார் முதலியார் இந்த ஓடையார் முத்தரையர் படையாச்சி கவுண்டர் எல்லோரும் இருக்கான் இந்துல இருக்கான் எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்போ அடிப்படையே தப்பாக இருக்குது இது கேள்வி ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டால் சார் என்ன சார் நீங்கள் என்னை விமர்சிக்கிறீ கேள்வி கேட்டால் பதில் சொல்லியா இந்த காலத்துக்கு வந்தால் கேள்வி இப்போ என்ன விடு பதினஞ்சு வருஷமாக இந்த அயோக்கியப்பயிலுக்கு வாடகை வாயிலெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிகிட்ருக்கேன் நீ மண்ணெலி ஊற்றணும் மலையை குவாரின்னு வெட்டினண்ணா இல்லை ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினண்ணா இல்லை நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வலிந்தோட காதா வெட்டேன்னு வாய்க்கில் போட்டனா என்னடா யோக்கியப்பில் என்னென்னடா திட்டா திட்டா என்ன பார்த்தா உன் வட்டியில் சோறு விழும் பத்தியா என்னை தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா பரதிச்சு இதை புரிஞ்சுக்கண்ணி நான் வெள்ளாமல பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா நீ மானஸ்தண்டா நல்ல ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்த மானஸ்தண்டா தன்மாட மிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வளைவலி நடத்துறா நடத்துறாப்பா ஒருத்தண்டா ஒருத்த மானம் உள்ள நான் இனிமே சீமான் பெரிய நாம் தமிழுங்க பெரிய உச்சரிக்க மாட்டேன் அதுல இருந்து வர ஒத்த பைசா எனக்கு வேணா என் நெத்தியில செத்து போனா கூட வைக்க கூடாது ஒத்த போட்டு சொல்றா நல்லா ஆத்தாளுக்கு பிறந்தேன் அவரையே மஞ்ச பண்ணியம் போட்டாப்ல அவரையே கார்ப்பு இது போட்டபுல கேங்க காலையில் அவர் டேய் என்னங்க அவர் போற போது அவர் பாட்டுக்கு இப்படி கை காட்டிட்டு போறாப்ல டெய் நானே ஒரு எனக்கு எனக்கேண்டா இருபது பேருக்கு வந்து டைரக்ஷன் பண்றீங்க இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தாண்டா அது என் உயிர் தலைவன் மட்டும் தாண்டா அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழிநடத்தும் நடத்தும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த எமது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழிநடத்தும் என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல என் கனவு வழி நடத்தி நடக்கிற மகன் நான் அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் நான் திருப்பத்தூர் போவோம் என்றால் அவன் திருப்பதி போய் விடுவான் அதனால்தான் என் பயணம் என் கால்களை நம்பி அதனால்தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன் உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள் ஏன் நமக்கு இலக்கை விட்டது பயணம் விட்டது தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான்